திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழில் கருவூர் தலத்தில் பாடியிருக்காரு. இந்த கருவூர் தலத்தில் தசையாகிய அப்படின்ற பாடல். இந்த திருப்புகழ் நாமும் படிப்போம், பாடுவோம் வாங்க. ஏன்னா நமக்கு திருப்புகழ் தெரியாது, திருப்புகழ் ஒன்று இருக்குதுன்னே தெரியாது. நிறைய பேருக்கு தெரியாதவங்க இருக்கிறீங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த பதிவில் நம்ம எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க. இது யாதும் தெரியாதவங்களுக்கு, தேவாரம் திருவாசகம் திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் நீங்கள் அனைவரும் பார்த்து நற்பயனை அடைய வேணும். இந்த திருப்புகழெல்லாம் நம்ம பாட பாட நம்மளுக்கு வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். இவ்வளோ காலம் இருந்த எனக்கு அந்த சூனியம் வச்சுட்டாங்க, பில்லி வச்சுட்டாங்க, அது வச்சுட்டாங்க, இது வச்சுட்டாங்கன்னு பயப்படுறவங்களுக்கெல்லாம் முருகனுடைய வேல் எல்லா விதமான தீமைகளையும் அழித்து நம்மளுக்கு நன்மையை தரக்கூடியது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க இப்போ நம்ம திருப்புகழை படிப்போம், பாடுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை, முருகப்பெருமானே எனக்கு அருளி செய்தது. நான் தெரியாமல் தான் நானும் படித்து தத்து பித்துன்னு பாடுறேன். குறை ஏதும் பார்க்காதீங்க. வாங்க நம்ம முதல்ல பிரித்து எழுதின பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து எழுதின பாடலை பாடுவோம். இதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். தசையாகிய கற்றையினால் முடிய தலைக்கால் அளவு ஒப்பனையாயே தடுமாறுதல் சற்றொரு நாள் உலகில் தவிரா உலகத்தினை நாயேன் பசுபாசமும் விட்டு அறிவால் அறிய படுபூரண நிற்கலமான பதிபாவனை உற்று அனுபூதியில் அப்படி அடைவித்து அருள்வாயே. அசலேசுரர் புத்திரனே குணத்திற்கு அருணோதய முத்தமிழோனே அகில ஆகம வித்தகனே துகளற்றவர் வாழ்வையிலித்திருநாடா கசிவாரிதயத்து அமிர்தே மதுபக்கமல லயன் மைத்துனவேலே கருணாகர சர்க்குருவே குடகிற்கருவூர் அழக பெருமாளே. இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். இது நான் முன்னாடியே பாடி பழகிற பாட்டு கிடையாது. இங்கே திறந்து உக்காந்த பிறகு தான் எனக்கு எடுத்து கொடுக்குறாரு. நான் முன்னாடியே பாடி எடுத்து வச்சாலும், ஏன்னா நம்ம வழிமுறையாக படிக்கல இல்லையா, அந்த ராகமும் மறந்து போய்டும், அந்த பாடலும் எனக்கு சரி வராமல் பண்ணிடுவார். இப்போ என்ன பாடுறனோ அது முருகப்பெருமானுடைய திருவருள். சதையின் திரளால் முழுமையும் தலை முதல் கால் வரை அலங்காரமாகவே அமையப்பெற்று சஞ்சலம் என்பது கொஞ்சமேனும் ஒரு நாள் கூட இந்த உலகை விட்டு நீங்காத எப்போதும் தடுமாறும் உடம்பை உடைய அடிநாயேன் அகங்காரத்தையும் பந்தங்களையும் விட்டு ஞானத்தால் அறிய பெறுகின்ற பூரணமானதும் உருவம் இல்லாததும் ஆகிய பரம்பொருளாம் கடவுள் தியானத்தை மேற்கொண்டு அந்த அனுபவ ஞானத்தில் என் சிந்தனை மாறாத வண்ணம் அப்படியே சேர்ப்பித்து அருள் புரிவாயாக. அசைவே இல்லாத கைலை மலை கடவுள் சிவனார் அசலேஸ்வரர் பெற்ற புத்திரனே, கிழக்கு திசையில் தோன்றுகின்ற உதய சூரியனின் செம்மை ஒளி உடையவனே, இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழ் கடவுளே, சகல வேத ஆகமங்களிலும் வல்லவனே, குற்றமற்றவர்கள் வாழும் வயலூர் என்ற திருத்தலத்தில் வாழ்பவனே, உள்ளம் கசிபவர்களது மனத்தில் ஊறுகின்ற அமிர்தமே, வண்டுகள் மொய்க்கும் தாமரை மலரை ஆசனமாக உடைய பிரம்மனின் மைத்துனன் முறையில் உள்ள கந்தவேலே.
பெற்ற புத்திரனே, வல்லவனே, மனத்தில் ஊறுகின்ற அமிர்தமே, மைத்துனன் தனது உள்ள கந்த
அதாவது பிரம்மாவை மகாவிஷ்ணுவோட புள்ளன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்க போனால் முருகர் வந்து பிரம்மாவுக்கு மைத்துனா, பிரம்மனின் மைத்துனன் முறையில் உள்ள கந்தவேலே, கருணை நிறைந்தவனே, சர்க்குரு மூர்த்தியே, மேற்கு திசையில் உள்ள கருவூரில் வீற்றிருக்கும் அழகு பெருமாளே.
பிரம்மனுக்கு மைத்துனன் கந்தவேலே, நிறைந்தவனே, கருவூரில் வீற்றிருக்கும் பெருமாளே.
உறவு முறையெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். நமக்கு உறவு முறையெல்லாம் தெரியாது, யாருக்கு என்ன வேணும்னு நமக்கு தெரியாது. மும்மூர்த்திகள்னு தெரியும், யாருக்கு அவங்க யாருக்கு யார் அப்படின்றதெல்லாம். மாமியார் மாமனார், முருகருக்கு திருமால் வந்து மாமனார், லக்ஷ்மி வந்து மாமியார் அவங்களுக்கு. பிரம்மா வந்து மகாவிஷ்ணுவோட புள்ளன்றதுனால மைத்துனர் ஆகிறார். எப்படியெல்லாம் உறவு முறையை பார்த்தீங்களா? அருமையான பாடல். சிவபெருமான் கைலாயத்தில் அசலேஸ்வரராக உட்கார்ந்துருக்கிறாராம், அசையாமல் உட்காந்துருக்கிறாராம். அதனால அவர் அசலேஸ்வரர். எப்படியெல்லாம் நம்மளுக்கு இதையெல்லாம் நம்ம போய் தேடி பார்க்க முடியுமா? எதையாவது தெரிஞ்சிக்க முடியுமா? அருமையாக அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழை பாடி நம்மளுடைய தீவினையெல்லாம் போக விட்டு நல்வினை வந்து சேருமாறு இறைவனை வேண்டிக்குவோம். இப்போ நம்ம சேர்த்து எழுதுறத பாடுவோம். அதுக்கான சந்தம் தனனா தனன தனனா தனன தனனா தனன தனதானா. தசையாகிய கற்றையினால் முடிய தலைகாலல ஒப்பனையாயே தடுமாறுதல் சற்றொரு நாளுலகில் ரவி உடலத்தினை நாயேன் சுப பசுபாசமும் விட்டறிவாலறிய படுபூரண நிற்கலமான பரிபாவனையுற்றனுபூதியில படியே அடைவித்தருள்வாயே. அசலேஸ்வரர் புத்திரனே குணத்தி கருணோதய முத்தமிழோனே அகிலா கமவித்தகனே துகல ரவர் வாழ்வயலித் திருநாடா கசிவாரிதய தமிழ்தே மதுப கமலலயன்மை துணவேலா கருணாகர சத்குருவே குடகிர் கருவூரழகப் பெருமாளே. இன்னொரு முறை பாடுவோம். தசையாகிய கற்றையினால் முடிய தலைகாலல ஒப்பனையாலே தலைகாலல ஒப்பனையாயே தடுமாறுதல் சற்றொரு நாளுலகில் தவிர உடலத்தினை நாயேன் பசுபாசமும் விட்டறிவாலறிய படுபூரண நிற்கலமான பதிபாவனையுற்றனுபூதியில படியே அடைவித்தருள்வாயே. அசலேஸ்வரர் புத்திரனே குணதி கருணோதயமுத்தமிழோனே அகிலா கமவித்தகனே துகல ரவர் வாழ்வயலித்திருநாடா கசிவாரிதயத் தமிழ்தே மதுப கமலலயன்மை துணவேலே.
கருணாகர சத்குருவே குடகி கருவூரழக பெருமாளே. கசிவாரிதய தமிழே மதுப கமலாலயமை துணவேலே. கருணாகர சத்குருவே குடகிர் கருவூர் அழக பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. புக்கு இருக்கிறவங்க பாடலை எடுத்து வச்சுக்கின்னு பாடுங்க. புக்கு இல்லாதவங்க இந்த மாதிரி யூடியூப்பில் ஃபோன் மூலம் கேளுங்க. நீங்கள் கேட்டு அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்திக்கணும்னு அடியேனுடைய வேண்டுகோள். திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் தெரியாதவங்க இனிமேல் இருக்கக்கூடாது. இனிமேல் நம்ம காலத்தை கடத்துனது போதும். அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று தெரிஞ்சுக்குங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.